இன்னைக்கு திருவாரூர் சுபா சமையலில் டீ டைமில், டீ போடுற டைமில் ஒரு அசோகா ரெடி பண்ணணும்னா இது போல் ரெடி பண்ணி பாருங்கள். இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையல் வீட்டில் இந்த அசோகா தாங்க. இதை நான் எப்படி செஞ்சேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். அசோகா செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். இந்த அளவுகள் என்னென்னா, 1 கப் அளவுக்கு கோதுமை எடுத்திருக்கேன், ஆசீர்வாத மாவு தாங்க எடுத்திருக்கேன். 1 கப் ஜீனி, 1 கப் நெய், வெந்நீர் வந்து 1 கப். எல்லாமே ஒரே அளவு தாங்க. குயிக்காக அசோகா செய்ய தேவையான பொருட்கள் இதுதான். அடுத்தது அடுத்த அளவுகளையும் பார்க்கலாம். ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் எடுத்திருக்கேன், ஒரு பிஞ்ச் அளவுக்கு அல்வா பவுடர் எடுத்திருக்கேன், 50 கிராம் முந்திரி பருப்பு. இந்த அளவுகளோட வாங்க கிச்சனுக்கு போகலாம். அசோகா செய்கிறதுக்காக ஸ்டவ்வை ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கேன். அதில் முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். எல்லா முந்திரியும் சேர்த்து பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கணும். முந்திரி பருப்பு நல்லா செவந்து வந்துக்கிட்டு இருக்கு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சிடலாம். முந்திரி பருப்பு எடுத்ததுக்கப்புறம் எல்லா நெய்யும் சேர்த்துடணும். 1 கப் நெய்யும் சேர்த்துட்டு அடுத்தது கோதுமை மாவு சேர்க்கணுங்க. அடுத்தது 1 கப் நெய்யும் ஹீட் ஆகிடுச்சு. 1 கப் கோதுமை மாவையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கணுங்க. வாசனை வர வரைக்கும் வதக்கிக்கணும். ஒரு கிளாஸ் நெய் தண்ணியை வந்து பக்கத்துலேயே கொதிக்க வச்சுக்கணுங்க. ஸ்டவ்வு ஸ்லோவாகவே இருக்கட்டும். வாசனை வரணும். அந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம ஜீனியும் தண்ணியும் சேர்க்கணும். கோதுமை மாவு வதங்கும் போதே ஒரு பிஞ்சு சால்ட்டும் ஒரு பிஞ்சு அல்வா போட்டையும் சேர்த்துக்கலாம்.
கோதுமை மாவு நல்லா வாசம் வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் தான் நம்ம ஜீனியை சேர்க்கணும். ஒரு 2-3 பேருக்கு வேணும்னா உடனே ப்ரிப்பேர் பண்ணலாங்க. டைமும் கொஞ்சம் நேரம் தான் எடுக்கும். ஒரு கிளாஸ் தண்ணி கொதிச்சுக்கிட்டு இருக்க பாருங்க. இந்த ஸ்டேஜில் தண்ணி இருக்கணும். மாவு நல்லா வறுப்பட்டு வாசனை வந்த ஸ்டேஜில் ஒரு கப் ஜீனியும் சேர்த்துட்டு வெந்நீரையும் உடனே சேர்க்கணுங்க. கொதிக்கிற வெந்நீரை அப்படியே சேர்த்துட்டு நல்லா கிளறி விடணுங்க. கை விடாமல் நல்லா கிளறி விடணும். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? பாருங்கள் எந்த அளவுக்கு அசோகா வந்துக்கிட்டு இருக்குன்னு. இது போல் நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஊற்றின நெய்யெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தாங்க இறக்கணும். இந்த ஸ்டேஜில் வறுத்து வச்ச முந்திரி பருப்பை சேர்த்தலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க இந்த அசோகாவை. கேசரி செய்கிற அளவுக்கு கூட நேரம் எடுக்காதுங்க. அந்த அளவுக்கு ஈஸியாக செஞ்சிடலாம். பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல, சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. அந்த அளவுக்கு இருக்குங்க அந்த அசோகா. இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணலைன்னா இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நாலும் ஒரே அளவு சேர்த்து செய்கிற அசோகாங்க. இது பாசிப்பருப்பு சேர்க்க வேண்டியதில்லை. பாசிப்பருப்புலாம் சேர்த்தா கிண்டிக்கிட்டே இருக்கணும் ரொம்ப நாளி. இது குயிக்காக செய்யணுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட ஒரு அசோகாங்க அது. திருவாரூர் சுபா சமையல்லாம் சும்மா வாங்க. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லா கமெண்ட் கொடுங்க. ரொம்ப குயிக்காக செஞ்சு முடிச்சாச்சுங்க இந்த அசோகாவை. இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.